Taste Daily. Taste the Daily.
Vacation to Hong Kong starts from rupees 74,999 only. GT Holidays.
மீடியாக்கள் வாயிலாக முன்னாள் அமைச்சர் திரு Senthil Balaji அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சிட்டேன். உடனடியாக நீங்கள் வந்து ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதால முழுசாக வந்து அந்த என்னென்ன நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி வந்து அவருக்கான அந்த பிணை வந்து கொடுத்துருக்காங்க, என்ன கண்டிஷன் அப்படிங்கிறது முழுமை எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட நீதிமன்றம் இந்த வழக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. வழக்கினுடைய சாராம்சம் என்ன? அவர் அமைச்சராக இன்று இருக்கிற கட்சியில் இல்லை, இதுக்கு முன்னால் இருந்த அரசாங்கத்தில், அதிமுக அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தபோது பணம் வாங்கி கொண்டு வேலை அளித்தார் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இது ஏதோ 5 நபர் 10 நபர் அப்படிங்கிறது இல்லை, ஆயிரக்கணக்கான நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதனால தான் அரசாங்கத்து தரப்பில் அவர் ஒரு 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 முக்கியமான நபர், அதாவது அரசு அதிகாரத்தில் தன்னோட அதிகாரத்தை செலுத்தக்கூடிய நபராக இருக்கிறதால சாட்சிகள் பயப்படுவாங்க, அவருக்கு நேராக வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னதால தான் இத்தனை நாள் வந்து அவர் உள்ள இருந்தார், ஜாமீன் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுத்துருக்கு. ஆனாலும் கூட நாங்கள் இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் ஊழல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவர்களுடைய வழக்கு விசாரணை விரைவில் நடத்துவதற்கு அவர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏனென்றால் நிறைய நேரத்தில் வந்து விட்னஸை வந்து அவங்க ஹோல்டு பண்ணுறது, மிரட்டுறது அப்படிங்கிறதும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு அப்படிங்கிறது குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒருபோதும் வந்து அவங்க நியாயமான ஒரு விசாரணைக்கு வந்து எனக்கும் அலோவ் பண்ணதில்லை. இது அவங்களோட ஹிஸ்ட்ரி. ஆனால் திமுக அரசு இங்கு அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கை நீர்த்து போகாமல், அதாவது குறிப்பாக வழக்கு கொடுத்திருக்கவங்க மேலே குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறவங்களை மிரட்டுறதோ வேற விதமான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். Wait wait wait. இப்போது இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, திரு Senthil Balaji அவர்கள் மீது என்னென்னவெல்லாம் ஊழல் வழக்கு இருக்கு, அவர் எப்படியெல்லாம் இருக்காரு அப்படிங்கிறத வேற யாரோ சொல்லலை, அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது இன்னைக்கு அவர் கட்சி மாறினால முதலமைச்சர் அவர்களுக்கு அதெல்லாம் மறந்துருக்கலாம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டார்கள். இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த அரசு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் பிஜேபி அரசு தான் வந்து அவரை கைது அந்த வழக்கில் மாட்டி விட்டுச்சுன்ற பொதுவான ஒரு பார்வை சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுச்சு, விமர்சனம் வரப்பட்டுச்சு. இப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகுறதெல்லாம் ஒரு பேச அடிப்படை. இது உங்களுக்கு கருத்து?
ஒரு ஏஜென்சி, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி யார் எந்த நேரத்தில் குற்றச்சாட்டு வருதோ எந்த நேரத்தில் கைது பண்ணுங்கிறதெல்லாமே அது முழுமையான விசாரணை அமைப்புக்குள்ளே இருக்கிறது. ஒரு விஷயம் நடக்கும்போது பல்வேறு விதமான நபர்கள் பல்வேறு விதமான கற்பனைகளையோ கதைகளையோ அல்லது ஏதாவது அவங்க மனசில் நினைக்கிறத அவங்கவுங்க என்ன வேணால் நினச்சிக்கலாம், அதுக்கு நாங்கள் பொறுப்பாக்க முடியாது. ரெண்டாவது, மத்திய அரசை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளாக எந்த ஒரு அமைச்சர் மீதும் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் நேர்மையான ஒரு அரசாங்கத்தை மோடி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போது திமுக அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் விசாரணை நீதிமன்றத்தில் இருக்குங்கிறதும் மக்கள் முன்பாக நாங்கள் இப்போது ஞாபகப்படுத்த விரும்புகிறோம்.
அமலாக்கத்துறை வந்து
ஒவ்வொருத்தரும்
மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிருக்குது. இந்த தகவல் ஏற்கனவே தெரிஞ்சு இவருடைய ஜாமீனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த மாற்றத்துக்காக.
எனக்கு எதோ நீங்க எல்லாம் சேர்த்து சொல்றீங்க, எனக்கு அவ்வளவெல்லாம் அது வந்து என்னன்னு பண்ண தெரியல.
முதல்வர் டெல்லியில வர இருந்து பிரதமரை வந்து
அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் என்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொன்னாரோ அதை திரும்பவும் ஞாபகப்படுத்துறோம் நாங்கள் அவருக்கு.
முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க போறாரு. இன்னைக்கு டெல்லி கிளம்பி போறாரு. இந்த டெல்லி பயணத்தை ஒட்டியே இந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்து நகர்றது அப்படின்றது ஏற்கனவே வந்து பிஜேபியும் திமுகவும் நெருங்கி வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் இருந்துட்டு இருக்கு.
இல்லை, நான்
இப்ப
உங்க வாயில
இந்த
இதெல்லாமே சேர்ந்து
சிரிப்பு
இந்த
வரும் பொழுது இதை எப்படி பாக்குறது?
நீங்களும் சிரிக்கிறீங்க.
இந்த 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 மாதிரி கற்பனைகளுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது? எங்கேயோ ஒவ்வொரு விஷயம் தனித்தனியாக நடக்கிறத எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா முடிச்சு போட்டு அதில் என்னோட கருத்து கேட்டிங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
அதே போல் சவுக்கு சங்கர் வெளியே வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் தான் அதிகமான குண்டாஸ்லாம் போடுறேன்னு சொல்லியிருக்கிறார்.
நீங்கள் ஒரு நேத்தே நான் வந்து சொல்ல, ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு சிறு கருத்துக்கள் போடுறதுக்கு கூட இந்த அரசு எடுக்கின்ற அதீத நடவடிக்கைகள். அவங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கே அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. ஒரு கருத்து சுதந்திரம் அப்படின்னு பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசு, சவுக்கு சங்கர் ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசுக்கு எவ்வளவு ஆதரவாக இருந்தார், அவர் என்னென்னவெல்லாம் எழுதியிருக்காரு. இன்னைக்கு அவர் வந்து இவங்களை கிரிட்டிசைஸ் பண்ண உடனே அவரை தூக்கி கூண்டாஸ்ல, அதுவும் எப்படி ஒரு கூண்டாஸ் முடிஞ்சு வெளியில வரும்போது திருப்பி இன்னொரு கூண்டாஸ். எந்த அளவுக்கு இந்த அரசு சட்டத்தை துஷ்பிரயோகம் பண்ணுது, எப்படியெல்லாம் அந்த கருத்து சுதந்திரத்தோட குரல் வலையை நெருக்குகிறது அப்படிங்கிறத நான்.
Taste Daily. Taste the Daily.
La vacation to Hong Kong starts from rupees 74,900.